என்ன நடந்துட்டு இருக்கீங்க? என்னாச்சு மிலிட்ரி உனக்கு? என்னாச்சு என்னாச்சு? என்ன வேணுமா அவளுக்கு? கிக்கி என்னாச்சு மிலிட்ரி? ஏன் நீ இப்படி பிஹேவ் பண்ணுற? உன்னைய பார்த்தா எனக்கு பயமாக இருக்கு. மிலிட்ரி என்னாச்சுமா? நீ பண்ணுறது பார்த்தா எனக்கு பயமாக இருக்கே. ஆ, என்னாச்சுன்னு ஒன்றுமே புரியலையே. என்னாச்சு? எல்லாம் கேதர் ஆயிட்டீங்க. என்னாச்சு என்னாச்சு மிலிட்ரி உனக்கு? என்னாச்சுன்னு ஒன்றும் புரியலையே. என்ன விரட்டிட்டு போறா குட்டி? என்னாச்சு அவங்க ரெண்டு பேருக்கும்? அவனே தட்டி விட்டுட்டான். மிலிட்ரி என் சிங்கிள் டீம் மானத்தை எடுத்துட்டு ஆல்ரெடி இல்லை, இன்னும் வேற அதை இது பண்ணுறியாம்மா? வேண்டாமா அவன் நமக்கு. இந்த அவனே அடிக்கான், நீ எதுக்கு அவன் பின்னாடி போற? வேணாம் மிலிட்ரி. டேய் மிலிட்ரி, சி மிலிட்ரி ஏன்டா அடிக்கா குட்டி? அவன் குழந்த என்னம்மா இது இப்படி மாதம் ஒரு இப்படி வந்துடும் போல இவளுக்கு. என்ன பண்ணிட்டு இருக்க ரெண்டும்? ஏதோ ஜூல இருக்க மாதிரி இருக்கு பார்க்க. ஆல்ரெடி வயிற்றுல குழந்த இருக்கு, இவ என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காளே. அவளை பார்த்தாலே சரியா தெரியலையே மிலிட்ரிய.
இதெல்லாம் உனக்கு தேவையா? உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே குழப்பமா இருக்குல்ல? என்ன நடக்குன்னே தெரிலல்ல. எனக்கே தெரில, உங்களுக்கு எப்படி தெரியும்? ஏடா பீமு, பூனை பாசம் உனக்கு தெரியும்ல, சொல்கிறான் என்ன நடந்ததுங்க? மிலிட்ரிக்கு என்னடா பிரச்சனை? ஏன்டா அப்படி கத்துறா? ஒரு வேளை அவளுக்கு வலி வந்திருக்குமோ? என்னன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்கி. எனக்கு தெரிஞ்சு ஒரு வேளை வேறு ஏதாவது இருக்குமா? அன்னைக்கு வந்த மாதிரி லவ் ஃபெயிலியரா? கிக்கி, நீ என்னம்மா நினைக்கிற அதை பற்றி? அட்டட்டட்டா, அழகாக இருக்கே அந்த கீக்கி பொண்ணு. கீக்கி பொண்ணு பீமே, ரெண்டு பேரும் அழகு. இந்த இந்த எதையோ பார்த்தா காக்கா பறக்குதான். காக்கா பறக்கிறத வந்து நீ பார்க்குறிய, காக்காவை பறந்தே போய் நீ பிடிச்சிருவிய நீ? ஆ, அதை எப்படி நீ பறக்கிற காக்காவை பிடிப்ப கிக்கி? எதுக்கு கிக்கி உன்னைய துரத்தனா மிலிட்ரி? எதுக்குன்னே தெரியலையே, உன்னையே துரத்துனான்னு தெரில. இப்போ குட்டியை துரத்துறா, அடுத்து யாரை துரத்தோம்? குட்டு போகிற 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 காக்கா பறக்குதா? வேட்டை முருகம் கீக்கி. இந்த ஒருத்தன் உன்னையோட வேட்டையாடுறவன் இருக்கான். இவன் கண்ணுக்கு மட்டும் வெட்டுக்கிளி பல்லி இதெல்லாம் தெரியும். ம், அவனே அமைதியாக இருக்கான், ஆனால் உன் கண்ணுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு. அட்டட்டட்டா, அழகாக இருக்கா கிக்கி. போகிற போகிற எல்லாத்தையும் கூர்ந்து கவனிப்பாங்க மேடம். இந்த பூனைங்கனாலே வந்து அப்படிதான், காதை வந்து டொங்கி நீட்டிக்கிட்டு எல்லாத்தையும் கவனிக்க வேண்டியது. சார் செம்ம காற்று அடிக்கி. கிக்கிம்மா, இந்த என்ன எதுவும் வேட்டையாட போலையா? டொயங் டொயங்குன்னு பார்த்தா தலையை திருப்பி திருப்பி. இப்போதைக்கு வீட்லேயே வந்து சேட்டை நம்பர் 1 இவங்க மேடம். இறங்கிட்ட கிக்கி. இப்போ க்ளீனிங்கா? க்ளீனிங்க்கு மட்டும் எல்லோரும் இங்கே உட்காந்துக்கிறீங்களே, ஏன்? இது எதுவும் க்ளீனிங் ஸ்பாட்டா அது? பீமா, உங்கள் அக்கா பொண்ணுக்கு நீ க்ளீன் பண்ண எதுவும் சொல்லிக் கொடுக்கேனா? பீமா, பீம் பையா, பீமா, இந்த மாதிரி எல்லாமே அவனுக்கு இந்த லூஸ் மோஷன் போனப்போ கண் இந்த மாதிரி வெள்ளை கலரில் இப்படி வெளில வந்தது. இதை பற்றி டாக்டர்கிட்ட கேட்டோம், அவங்க ஆனால் வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு வேறு என்னமோ சொன்னாங்க. இது என்ன பிரச்சனைன்னு தெரில. உடம்பு சரியானா அதுவும் சரியாயிரும்னு நினைக்கேன். கண் இப்படி ஒரு மாதிரியா இருக்குது. சரி, எல்லாம் நல்லா நடக்கும் நம்புகிறேன். கிக்கி, க்ளீனிங் முடிஞ்சுதா? இந்த மேடம் வந்து என் மடியில் தான் படுத்து தூங்குவாங்களாம், என் பக்கத்தில் தான் படுத்துருப்பாங்களாம். இவங்க தூங்கும்போது நான் தூங்கணும், நான் இல்லாட்டி நான் வந்து முழிக்கணும். சப்போஸ் இவங்க முழிச்சிருக்கும் போது நான் வந்து தூங்கிட்டு இருந்தேன் அப்படின்னா ஜடையை பிடிச்சி இழுக்கிறது, முதுகை போட்டு கடிக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்க பண்ணுவாங்க அந்த மேடம். என்ன கீக்கி? கீக்கின்னு சும்மா பேசினா கூட போதும், கீக்கி இப்படி பண்ணுறாளே அப்படி பண்ணுறாளேன்னு சொல்லி பேசினா கூட ஏஞ்சி வந்துடுவாங்க மேடம், என்னையா கூப்பிட்றீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு பேர் மனப்பாடமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டில் இருக்க மற்ற எல்லாரையும் விட பேர் நல்லா மனப்பாடம் ஆனது வந்து கீக்கிக்கு தான். கீக்கின்னு ஒரு குரல் கூப்பிட்டாலே ஒரு குடு குடுன்னு எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடுவான். சரி கீக்கி, நீ தொடர்ந்து க்ளீன் பண்ணிட்டே இரு. Bye Kiki, bye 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 bye.